Hi friends, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான டிசைன்ஸ் தான். ஆல்ரெடி வந்து நான் 7 ப்ளவுஸ் ஆர்டர்ஸ் வந்திருக்கு. ஸோ அதில் டெய்லி ஒரு ஒரு ப்ளவுஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் ப்ளவுஸு. இந்த தேர்ட் ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் க்ரீன் கலர் தான். அவங்க எல்லா ப்ளவுஸ்க்குமே சாரீ கொடுக்கவே இல்லை. ஸோ எல்லாமே ப்ளவுஸ் வச்சே போட சொன்ன டிசைன்ஸ் தான். ஸோ அதில் வந்து நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்ததான் ஃப்ரெண்ட், டெய்லி ஒரு ப்ளவுஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ளவுஸ் தான் இது. அவங்க கஸ்டமர் வந்து 7 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து நம்மளோட தேர்ட் ப்ளவுஸு. இதுவும் சேம் க்ரீன் ப்ளவுஸ் தான். பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்துருந்தது, மெரூன் கலர் வந்துருந்தது. அந்த கஸ்டமர் காட்டின ப்ளவுஸில் வந்து அவங்க டிசைன் ஒன்று கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாக தான் டிசைன்ஸ் இருந்தது. அதாவது கிளிப் ஸ்டோனு அண்ட் அதுக்கப்புறம் கட் பீடு, 4 நம்பர் பீடு இதுதான் இருந்தது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அவங்களுக்கு நான் சொல்லவே இல்லை இந்த டிசைன் தான் போட போகிறேன் அப்படின்றத நான் சொல்லவே இல்லை. நான் சஸ்பென்ஸாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். எக்ஸ்ட்ரா வந்து நான் லோடிங் மாதிரி ஒன்று வந்து போட்டுக்கிட்டேன் அந்த மெரூன் கலர் த்ரெட்டில். ஸோ லோடிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் அவங்க என்னென்னலாம் கேட்டிருந்தாங்களோ அந்த டிசைனை அப்படியே இதில் கவர் பண்ணி கொண்டு வந்தேன். அவங்களுக்கே ஷாக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அவங்கக்கிட்ட நான் சொல்லலை. நான் எல்லா ப்ளவுஸுமே வந்து நான் சொன்னதை விட அவங்களுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்தேன். ஒரு கஸ்டமரை நம்ம பிடிக்கிறோம், ஒரு கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட வராங்க அப்படின்னா நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, ஒரு டிசைன் வந்து இப்போ 1500 ரூபாய்க்கு டிசைன் சொல்கிறாங்கன்னா அது 2000 மாதிரி ஒர்த்து மாதிரி அவங்களுக்கு போட்டு தருவேன். ஏன்னா அவங்க வந்து நம்மளை விட்டு போகக்கூடாது, திருப்பி திருப்பி நம்ம கிட்ட தான் வரணும். ஏன்னா நம்ம அங்கே போனால் அந்த அக்கா 1000 ரூபாய்க்கு கிராண்டாக போட்டு தராங்க அப்படின்ற தாட் வந்து அவங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா நம்மளை விட்டு அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓல்டு கஸ்டமர் தான். இதனால் வந்து நிறைய கஸ்டமர் கோச்சிக்கிட்டு கூட என்னை விட்டு போயிருக்காங்க. ஏன்னா வந்து நான் டக்குன்னு பண்ணி தர மாட்டேன், லேட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு அந்த கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, கொஞ்சம் அந்த பழைய கஸ்டமர் கொஞ்சம் ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்குது. ஸோ ஒன்றுமே புரிய மாட்டேது. ஒரே டேட்டுக்கு நமக்கு இத்தனை ப்ளவுஸ் வரும்போது அந்த டேட்டில் பண்ணித்தர முடியலன்னா எல்லாருமே கோச்சிக்கிறாங்க. ஆள் பத்த மாட்டுது, ஆள் இருக்க மாட்டுறாங்க, ஒரு ஒரு வாட்டி ஆள் வந்து போயிடுறாங்க. என்ன பண்ணுறது, கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் ஒரு பிஸியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணி தரீங்க இல்லையா, அந்த கஸ்டமர் நமக்கு திருப்பி வரணும். அப்போ நீங்கள் ஒரு ப்ரைஸ் சொல்லிட்டீங்கன்னா அந்த ப்ரைஸ் தான் இருக்கணும், நீங்கள் மாற்றக்கூடாது. அதே மாதிரி எக்ஸ்ட்ராவும் ஒர்க் போட்டு கொடுங்க, கட்டாயமாக அவங்க ஹாப்பியாக வந்து உங்ககிட்ட போட்டுட்டு போவாங்க. நீங்கள் அவங்க கொடுத்த 1000 ரூபாய்க்கு தான் போடணும், அவங்க கொடுத்த 1500 ரூபாய்க்கு தான் போடணும்னு நினைக்காதீங்க. அதை விட எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட்டு நீங்கள் நல்லா ஒரு 4 மணி ஒரு 4 லைன் எக்ஸ்ட்ரா போகிற, ஒரு 2 லைன் எக்ஸ்ட்ரா போகிறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போயிட போகிறதில்ல. நம்ம கஸ்டமர் திருப்பி நம்ம கிட்ட தான் வருவாங்க. நம்ம அந்த அக்கா கிட்ட போனால் அந்த அக்கா சூப்பராக பண்ணி தருவாங்க அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு வந்துடும். அவங்க ஒரு 4-5 பேருக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. இது என்னோட நான் கொடுக்குற ஒரு இது. ஏன்னா நான் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், பிகினர்ஸ் எல்லாருமே நார்மலாக எல்லாருமே போடுற டிசைன்ஸ் தான். நம்ம எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து சுகர் பீட், 4 number bead and maroon colour loading கொடுத்துருக்கேன். அண்ட் வந்து கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை சுற்றி நான் எதுவுமே போடலை. லைட்டாக வந்து கீழே மட்டும் வி டைப்பில் கட் பீட் வந்து நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அவ்வளோதான் இந்த டிசைனு. அண்ட் அதுக்கப்புறம் சின்ன சின்ன புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் ஸ்டோன்ஸ் வெட்டிட்டு அது கீழே வந்து கட் பீட் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கஸ்டமர் வேணும் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து நமக்கு ஆர்டர்ஸே வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்ன டிப்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணிவிட்டு போடுறீங்க அப்படின்னா இப்போ 1000 ரூபாய் ப்ளவுஸுங்கிறது நீங்கள் 700 கூட போட்டுத்தாங்க, நல்லா பண்ணித்தாங்க, கட்டாயமாக உங்ககிட்ட கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஏன்னா இதை ஏன் நான் உங்களுக்கும் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே என்கிட்ட கிளாஸ்க்கு வர்றவங்க டெய்லி ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க. சரி ஓகே, அதை நான் ஒரு வீடியோவே சொல்லிட்டா அவங்களும் கேட்பாங்க, நீங்களும் கேட்டுப்பீங்களே. இப்போ நீங்களும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டீங்க, ஸோ அப்போ நீங்களும் கேட்டுப்பீங்க. அதனால தான் நான் வந்து இந்த டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அடுத்த வீடியோ கூட வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்த ப்ளவுஸ் இல்லைனா வந்து வேறு ஏதாச்சும் பிரிண்டிங் அந்த மாதிரி ஏதாவது போடும்போது உங்கள் கூட நான் அந்த டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த டிசைனோட ப்ரைஸ் வந்து நம்ம போகலாம். இதுக்கு வந்து ப்ரைஸ் நான் எவ்வளோ வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 வாங்கியிருந்தேன். ஏன்னா ஸ்டோன் வந்து இதுக்கு அவ்வளோ ஆச்சுங்க. இந்த ஸ்டோனோட ரேட்டு உங்களுக்கே தெரியும், ப்ரைஸ் அதிகம்னு சொல்லிட்டு, அதனால் 3000 வாங்கியிருந்தேன். ஸ்டிச்சிங் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் 750 தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன், இந்த க்ரீன் டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் வந்து சீக்கிரமாக ஆரி ஒர்க்கில் நிறைய சம்பாதிக்கலாம். Okay friends, bye bye.